அருட்கொடை என்னும் அன்பு கொடையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 365வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 366வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். இன்று உம்மிடம் வரங்களை கேட்பேன் என்ற கைகேயிக்கு அவள் கேட்கும் வரங்களை கொடுப்பதாக தயரதன் உறுதி கூறுதல். பாடல் எண் 366. இன்றந்த வரம் கேட்பேன் இறை அருள்வீர் என்றோள்பால் மன்னன் அவன் உடன் சொன்னான் மனம் விரும்பும் மென்தோளாள் என் அருமை துணை உனக்கும் ஏற்படுமோ சந்தேகம் அன்பே கேள் உடன் வரங்கள் அளிக்கின்றேன் என்றானே. இதுவே அந்த 366வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்றந்த வரம் கேட்பேன் இறை அருள்வீர் என்றோள்பால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தரையிலே வீழ்ந்து கிடந்த கைகேயியானவள் எழுந்து அமர்ந்த பின்னர் மன்னனும் தனது கணவனுமாகிய தயரதனிடம் பேசுகையிலே, இன்றைக்கே நீவிர் முன்பு தருவதாக வாக்களித்த அந்த இரண்டு வரங்களையும் உம்மிடம் யான் கேட்கப் போகிறேன். ஆகவே எனது கணவரும் இந்நாட்டின் இறை என்னும் தலைவருமான மன்னவரே, நீவிர் யான் கேட்கவிருக்கும் இரண்டு வரங்களையும் தந்து அருளுமாறு வேண்டிக் கொள்கிறேன் என்று மன்னனிடம் வேண்டி நின்ற கைகேயியை அன்பு கூர்ந்த நெஞ்சுடன் நோக்கியவாறே மன்னன் அவன் உடன் சொன்னான் மனம் விரும்பும் மென்தோளாய். மன்னனாகிய தயரதன் உடனே பதில் சொல்லும் வண்ணமாக பேசினான். எனது மனம் மிகவும் விரும்பக்கூடிய அழகிய மெல்லிய தோள்களை கொண்ட பேரழகியும் என் அருமை துணை உனக்கும் ஏற்படுமோ சந்தேகம். எனது அருமை மிகுந்த வாழ்க்கை துணையுமான உனக்கும் கூட நீ கேட்கும் வரங்களை யான் மறுக்காமல் வழங்குதல் தொடர்பாக என்மேல் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதோ? அவ்வாறு சந்தேகம் ஏற்படுமாயின் அது மிகவும் ஆச்சரியமாகவே உள்ளது. ஆனால் அங்கனமாக சந்தேகம் என்மேல் நீ கொள்ள வேண்டாம். யான் உனக்கு மீண்டும் உறுதி தருகிறேன், கேட்பாயாக.
அன்பே கேள் உடன் வரங்கள் அளிக்கின்றேன் என்றானே. அன்பே கேள் உடன் வரங்கள் அளிக்கின்றேன் என்றானே. எனது அன்பிற்குரியவளே, நீ என்னிடம் தயங்காமல் அவ்வரங்களை கேட்பாய். நீ கேட்ட உடனேயே அவ்வரங்களை உனக்கு யான் தந்திடுவேன். ஆகையினால் நீ என்னிடம் தயக்கமின்றி அவ்வரங்களை கேட்பாய் என்று தன் மனைவியான கைகேயியிடம் தயரதன் கூறினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 367வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.